Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பற்றிய சட்டப்பிரிவுகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து மாநில அரசு பற்றிய சட்டப்பிரிவுகள் ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஆல்ரெடி பார்த்தாச்சு. மாநில அரசு வந்து பகுதி ஆறு பகுதி ஆறில் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து மாநில அரசு பற்றி சொல்லுது. டோட்டலாக வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்குது. அதில் பகுதி ஆறு வந்து மாநில அரசு பற்றி சொல்லுது. பகுதி அஞ்சு மத்திய அரசு பற்றி சொல்கிறது. அதான் பார்த்தாச்சு. இந்த பகுதி ஆறில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து மாநில அரசு, அதோட அமைச்சரவை, ஆளுநர் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் பற்றி சொல்லுது. மாநில அரசு தொடர்பான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கியமான சரத்துகள் பின்வருமாறு. ஃபஸ்ட்டு பாருங்க, சரத்து நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் பத்து ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை தொடர்பான விதிகள் சொல்லுது. ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை தொடர்பான விதிகள். சரத்து நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி பன்னிரெண்டு வரைக்கும் மாநில சட்டமன்றங்கள் தொடர்பான விதிகள் சொல்லுது. மாநில சட்டமன்றங்கள் தொடர்பான விதிகள் சொல்லுது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாலே கூட இப்போ மாநில சட்டமன்றங்கள் தொடர்பான ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா இந்த நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து இரநூத்தி பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னாவே ஈஸியாக போட்டுடலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி எழுபது வரைக்கும் பார்க்க போகிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் பார்க்க போகிறோம். ஆளுநர் மற்றும் அமைச்சரவை சம்மந்தப்பட்ட சில பார்க்க போகிறோம். பார்ட் டூ வீடியோவில் வந்து உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அலுவல் சம்பந்தமான சட்டப்பிரிவுகளை வந்து பார்ப்போம். அடுத்து சரத்து இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற அமைப்பை பற்றி சொல்லுது. மாநிலங்களின் உயர்நீதிமன்றம் மற்றும் இதர நீதிமன்றங்கள் தொடர்பான விதிகள் வந்து ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு டு இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். அடுத்து சரத்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு டு இரநூத்தி அறுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளின் சட்டம் இயற்றும் மற்றும் நிர்வாக அதிகாரங்கள் தொடர்பான விதிகள். மாநில அரசின் சட்டம் இயற்றும் மற்றும் நிர்வாகம் தொடர்பான விதிகள் வந்துங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். சரத்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவது தொடர்பான விதிகள். சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து தொடர்பான விதிகள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது. ஆர்டிக்கல் முன் முந்நூற்றி எழு முந்நூற்றி எழுபது பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதுன்னு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எல்லா கொஷின்லையுமே இந்த ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து இல்லை, அவங்க அதை வந்து மாநிலம் மாற்றிட்டாங்க.
இவ்வளோதான். சரத்து நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும் ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை தொடர்பானது. சரத்து நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து இரநூத்தி பன்னிரெண்டு வரைக்கும் மாநில சட்டமன்றங்கள் தொடர்பானது. சரத்து இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் மாநில உயர்நீதிமன்றம் மற்றும் இதர நீதிமன்றங்கள் தொடர்பான விதிகள். சரத்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு டு இரநூத்தி அறுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றங்களின் சாரி மாநில அரசுகளின் சட்டம் இயற்றும் மற்றும் நிர்வாக அதிகாரங்கள் தொடர்பான விதிகள். சரத்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவது தொடர்பான விதிகள். அடுத்து இப்போ ம மத்தியில் நம்ம பார்த்தோம் சட்டம், நிர்வாகம், நீதித்துறை மூன்று பிரிவுகள் இருந்திருக்கும். அதே மாதிரி தான் மாநிலத்திலையும் சட்டம், நிர்வாகம், நீதித்துறை இருக்கும். இப்போ நம்ம வந்து நிர்வாகம் பார்ப்போம். நிர்வாகம் எதுலேருந்து எது வரைக்கும் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் நிர்வாகம் சம்மந்தமான சொல்லுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆளுநர். நிர்வாகம் அப்படின்னாவே ஆளுநர் அது வந்து முக்கிய பங்கு வகிப்பார். ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் சம்மந்தமாக சொல்லுது. இப்போ ஆளுநர் பற்றி பார்ப்போம். ஆளுநர் அப்படின்னா ஆளுநர் அப் அந்த கவர்னர் அப்படிங்கிறது வந்து பிரெஞ்சு மொழியிலேருந்து எடுத்திருக்காங்க. பிரெஞ்சு மொழி சொல். அந்த ஆளுநர் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்பவர். ஆட்சி செய்பவர். ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுலேருந்து தலைமை ஆளுநர், இந்தியாவில் வந்து ஒரு தலைமை ஆளுநர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுலேருந்து. நம்ம இந்திய சுதந்திர இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெறும்போது இருந்த தலைமை ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார்? மவுண்ட் பேட்டன் பிரபு. அதுக்கடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரி. இந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் மவுண்ட் பேட்டன் பிரபு. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வந்து ஒரு ஆளுநர் இருப்பார். அது மாதிரி ஒரு ஆளுநர் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கும் ஆளுநராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது சட்ட திருத்தம். ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருடத்தின்படி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக இருக்க முடியும். ஒரு ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு வந்து ஆளுநராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி நாலு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலத்தின் நிர்வாக அதிகாரம். மாநிலத்தோட நிர்வாக அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஆளுநரின் பெயரில் தான் நடைபெறும். ஆளுநர் வந்து பெயரளவில் தலைவராக இருப்பார். உண்மையான அதிகாரங்கள் அனைத்தும் முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சர்கள்ட்ட தான், அமைச்சரவை குழுவை சார்ந்தது, அதாவது முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநரின் நியமனம் ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஆளுநரின் நியமனம். ஆளுநர் எப்படி நியமனம் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவராக தான் நியமிக்கப்படுகிறார். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அவர் வந்து பதவியில் இருக்கலாம் அப்படிலாம் இருக்குது. ஆனால் இவரோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். இருந்தாலும் குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை வந்து அவர் பதவியில் இருக்கலாம். இப்போ ஆளுநர் நியமனம் எப்படின்னு பார்ப்போம். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரால் தனது கையொப்பம் மற்றும் முத்திரையுடன் கூடிய உத்தரவின் பேரில் நியமிக்கப்படுகிறார். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரால் தனது கையொப்பம் மற்றும் சீல் முத்திரையுடன் கூடிய உத்தரவின் பேரில் நியமிக்கப்படுகிறார். ஆளுநர் நியமனத்தில் பொதுவாக இரண்டு மரபுகள் பின்பற்றப்படுகின்றன. இரண்டு மரபுகள் வந்து பின்பற்றப்படுது என்னன்னு பார்ப்போம். தனது சொந்த மாநிலத்தில் ஆளுநரா ஆளுநராக நியமிக்கப்பட மாட்டார். ஒரு ஆளுநராக நியமிக்கப்படும் நபர் வந்து தனதோ தனது சொந்த மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது மரபு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநரை நியமிக்கும் பொழுது பொதுவாக மத்திய அரசு மாநில அரசுடன் கலந்து ஆலோசித்து பெயரை முன்மொழிய வேண்டும். ஆளுநரை நியமிக்கும் போது வந்து மத்திய அரசு வந்து எந்த மாநிலத்துக்கு வந்து ஆளுநரை நியமிக்கப்படுதோ அந்த மாநிலத்தை கலந்து ஆலோசித்த பின்னு தான் பெயரை வந்து முன்மொழிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநர் நியமனம் வந்து குடியரசுத் தலைவரால் நடக்கப்படுது. இரண்டு மரபுகள் வந்து பின்பற்றப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரின் பதவிக்காலம். ஆளுநரின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ், ஐந்து ஆண்டுகள். இருந்தாலும் அவர் குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை பதவியில் இருக்கலாம். அதாவது ஐந்து ஆண்டுகள், அதுக்கு அடுத்த வருஷமும் அவர் மத மறு நியமனம் பண்ணலாம். இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே அவர் வந்து திருப்பி கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநரின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக சொல்லியிருக்கோம் ஃபைவ் இயர்ஸ். ஆளுநரோட பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். குடியரசுத் தலைவரின் விருப்பப்படி ஆளுநர் வந்து பதவி வகிப்பார். ஆமாம், குடியரசுத் தலைவர் விருப்பப்படி தான் ஆளுநர் வந்து பதவி வகிப்பார். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு முகவரி இட்டு கையொப்பமிட்டு எழுதுவதன் மூலம் தனது பதவியை ராஜினாமா செய்யலாம். ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுவதன் மூலம் தனது பதவியை வந்து ராஜினாமா, அதாவது தனது ராஜினாமா கடிதத்தை அவர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுக்கணும்.
மூணு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவின் மேற்கூறிய விதிகளுக்கு உட்பட்டு ஒரு ஆளுநர் தனது பதவியேற்பு தேதியிலிருந்து ஐந்து ஆண்டுகள் பதவியில் இருப்பார். அதாவது மேற்கூறிய விதிகளுக்கு உட்பட்டு ஒரு ஆளுநர் வந்து அவர் பதவி ஏற்றதிலிருந்து ஐந்து ஆண்டுகள் பதவியில் இருப்பார். ஆனால் ஒரு ஆளுநர் தனது பதவிக்காலம் முடிவடைந்த போதில் போதிலும் அவரது வாரிசு பதவியேற்கும் வரை பதவியில் இருப்பார். அதாவது சில சமயங்களில் அவர் வாரிசு வந்து பதவியேற்க சூழ்நிலையில் இருந்துச்சுன்னா அவர் பதவிக்காலம் முடிஞ்ச பின்னாடியும் அவர் வாரிசு வந்து பதவியேற்கும் வரை வரையில் நீடிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கான தகுதிகளை குறிப்பிடுகிறது. ஒருவர் வந்து ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அதாவது இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, முப்பத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். முப்பத்தைந்து வயது உடையவராக இருக்க வேண்டும். மூணாவது, ஊதியம் தரும் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. ஊதியம் தரும் பதவியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர் பத ஆளுநராக பதவியேற்கும் முன்னாடி வந்து அந்த பதவியை ராஜினாமா செஞ்சிடணும். நாலாவது, நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. இந்த நான்கு தகுதிகள் வந்து ஆளுநராக நியமிக்கப்பட வேண்டியவருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஆளுநர் அலுவலகத்தின் நிபந்தனைகள் மற்றும் தகுதிகள் பற்றி சொல்லுது. ஆளுநரோட அலுவலகத்தோட நிபந்தனைகள் மற்றும் தகுதிகள் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தெட்டில் ஒன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுநர் எந்த மாநிலத்தின் நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றத்தின் உறுப்பினராக இருக்கக்கூடாது. ஒருவேளை அவர் அவ்வாறு இருந்தால் ஆளுநராக பதவியேற்கும் போது அந்த பதவியை துறக்க வேண்டும். முன்னாடி சொன்னதுதான், நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ உறுப்பினராக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த பதவியை துறக்க வேண்டும். அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரெண்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஆளுநர் வேறு எந்த லாபகரமான பதவியும் வகிக்கக்கூடாது. வேறு எந்த உயர் பதவியிலையும் அவர் இருக்கக்கூடாது. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தெட்டில் மூணு, ஆளுநர் தனது அதிகாரப்பூர்வ இல்லங்களை பயன்படுத்துவதற்கு வாடகை செலுத்தாமல் உரிமை பெறுவார். ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு வந்து ஒரு இல்லம் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க. அந்த வீடை வந்து பயன்படுத்துவதற்கு அவர் எந்த வாடகையும் செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தெட்டில் மூணு ஏ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தால் குடியரசுத் தலைவரால் நிர்ணயிக்கப்பட்ட விகிதாச்சாரத்தில் அந்தந்த மாநிலங்கள் அந்த ஊதியத்தை பகிர்ந்து கொள்ளும். நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் படி ஒரு மாநிலத்தின் ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவருக்கு ஊதியம் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கு குடியரசுத் தலைவர் தான் அந்தந்த மாநிலங்களுக்கு எந்த விகிதாச்சாரத்தில் அவருக்கு ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரோ அதன்படி கொடுக்குறாங்க. அதுதான் இந்த ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தெட்டில் மூணு ஏ சொல்லுது. அடுத்து பிரிவு ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தெட்டில் நாலு என்ன சொல்லுதுன்னு பார்த்துங்க. ஆளுநருக்கு வழங்கப்படும் படிகள் மற்றும் ஊதியம் ஆகியவை அவரது பதவிக்காலத்தில் குறைக்கப்படாது. ஆளுநருக்கு வழங்கப்படும் ஊதியமும் படிகளும் அவரோட அவர் பதவியில் இருக்கும்போது குறைக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தொம்போது என்னன்னு சொல் பார்ப்போம். ஆளுநரின் உறுதிமொழியை பற்றியது. அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரின் பதவியேற்பு உறுதிமொழி. ஆளுநரை நியமனம் செய்வர் குடியரசுத் தலைவர், அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவரும் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தான் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அடுத்து உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன்னிலையில் உறுதிமொழி எடுக்க வேண்டும் அல்லது அவர் இல்லாத நிலையில் அந்த நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி முன்னிலையில் உறுதிமொழி எடுக்க வேண்டும். நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த மாநிலத்தோட உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன்னாடி பதவி ஏற்கணும். அவர் இல்லாத பட்சத்தில் மூத்த நீதிபதி யாரோ அது அவர் முன்னிலையில் வந்து பதவி ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபது என்னன்னு பாருங்க. ஆளுநரின் பணிகளை நிறைவேற்ற குடியரசுத் தலைவர் தலையிடலாம் மற்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். ஆளுநர் சில பணிகளை நிறைவேற்றாமல் இருந்தால் அதை நிறைவேற்ற குடியரசுத் தலைவர் தலையிடலாம், அதற்கான ஏற்பாடுகளையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்று என்னன்னு பாருங்க. மன்னிப்பு, தண்டனையை நிறுத்தி வைத்தல், தண்டனையை குறைத்தல் அல்லது மறு மாற்றுதல் போன்ற அதிகாரங்களை வழங்குகிறது. அதாவது குற்றம் பெற்ற ஒருவருக்கு மன்னிப்பு வழங்குதல், தண்டனையை நிறுத்தி வைத்தல், தண்டனையை குறைத்தல் மற்றும் மாற்றுதல் ஆகிய போன்ற அதிகாரங்களை வந்து ஆளுநருக்கு நூற்றி அறுபத்தி ஒன்று வழங்குது. டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் குடியரசுத் தலைவரோட மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் ஆர்டிக்கல் எழுபத்தி ரெண்டு கேட்கலாம், கேட்டிருக்காங்க. அதாவது குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் ஆர்டிக்கல் எழுபத்தி ரெண்டு, ஆளுநரின் மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் விதிகளுக்கு உட்பட்டு ஒரு மாநிலத்தின் நிர்வாக அதிகாரம் மாநில சட்டமன்றங்களை இயற்றும் அதிகாரம் கொண்ட விஷயங்களை நீட்டிக்கப்படும். அதாவது அரசியலமைப்புக்கு உட்பட்டு வந்து ஒரு மாநிலத்தோட நிர்வாக அதிகாரம் மாநில சட்டமன்றங்களை இயற்றும் அதிகாரம் கொண்ட விஷயங்கள் நீட்டிக்கப்படும். அதாவது சில அவசர காலங்களில் இல்லை ஆளுநர் வந்து ஆளுநரோட ஆட்சி வந்து அந்த மாநிலத்தில் இருக்கும்போது சில சட்டங்களை வந்து நீட்டிக்கிற அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு உதவும் மற்றும் ஆலோசனை வழங்கவும் உள்ள அமைச்சர்கள் குழுவை பற்றியது. ஆளுநருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் முதலமைச்சரை தலைமையாக கொண்ட அமைச்சரை குழு பற்றியதான் இந்த ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணு. இந்த நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரின் பணிகளை செயல்படுத்தவும் ஆலோசனை வழங்கவும் முதலமைச்சரை கொண்ட ஒரு அமைச்சரவை அமைச்சர்கள் குழு இருக்க வேண்டும். முதலமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சர் குழு வந்து ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கவும் பணிகளை செயல்படுத்தவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணில் ரெண்டு, அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆளுநரின் சில செயல்பாடுகள் அல்லது பணிகளை அவர் தனது விருப்பப்படி செய்யும் போது அமைச்சர்கள் குழுவின் ஆலோசனை தேவைப்படாது. அதாவது ஆளுநர் வந்து தனது விருப்பப்படி சில சட்டங்களை செயல்படுத்தும் போது அமைச்சர குழுவோட ஆலோசனை தேவைப்படாது அப்படிங்கிறது ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணில் ரெண்டு சொல்லுது. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி நாலு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் வந்து முதலமைச்சரை நியமிப்பது. அதுதான் இது ஷார்ட்டாக சொல்லணும்னா, மாநில அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சரை நியமிப்பது மற்றும் அவர்கள் பதவியில் இருப்பது தொடர்பான விதிகள் குறி குறிப்பிடுது. அதாவது ஆளுநர் எந்த மாநிலத்தில் இருக்காரோ அந்த மாநிலத்தில் எலெக்ஷன் நடக்கும்போது பெரும்பான்மை கொண்ட கட்சியின் தலைவரை முதலமைச்சராகவும் அவருடைய ஆலோசனையின் பேரில் மற்ற அமைச்சர்களையும் ஆளுநர் நியமிப்பது அந்த ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலத்திற்கான தலைமை வழக்கறிஞர். மாநிலத்திற்கான தலைமை மாநிலத்திற்கான தலைமை வழக்கறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட் ஜெனரல். இதுவே மத்தியில் பார்த்தீங்கன்னா attorney general. Attorney general article எழுபத்தி ஆறு ஆர்டிக்கல் எழுபத்தி ஆறு அட்டார்னி ஜெனரல். ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா அட் அட்வொகேட் ஜெனரல். இப்போ இந்த தலைமை வழக்கறிஞர்களுக்கு எப்படி என்னென்ன தகுதிகள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அட்வொகேட் ஜெனரல் இருக்கிறார். அதாவது ஒரு தலைமை வழக்கறிஞர் இருக்கிறார். ஆளுநர் தான் அவரை நியமி நியமிக்கிறார். ஆளுநர் தான் அவரை வந்து நியமனம் செய்கிறார். அவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்க தகுதியுள்ள ஒரு நபராக இருக்க வேண்டும். உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்க தகுதியுள்ள ஒரு நபராக இருக்க வேண்டும். பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அரசு தொடர்பான பிற வேலைகளை செய்ய முடியாது. இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து ஓய்வு பெற்ற பின் அரசு தொடர்பான சில வேலைகளை வந்து செய்ய முடியாது. வரவு செலவு அறிக்கையை ஆளுநரிடம் சமர்ப்பிக்கிறார். வரவு செலவு அறிக்கையை வந்து இவர் வந்து ஆளுநரிடம் சமர்ப்பிக்கிறார். அடுத்து செல செலவழிக்கப்பட்ட பணத்தையோ அல்லது பிற துறைகளுக்கு நிதி ஒதுக்கப்படுவதையோ அவர் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. அதாவது எவ்வளோ செலவு பண்ணிக்கணும், பிற பணிகளுக்கு வந்து பணம் ஒதுக்கப்படுறது வந்து அவரால் கட்டுப்படுத்தப்பட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பணம் சட்டப்பூர்வமாக செலவிடப்பட்டதா இல்லையா என்பதை சரிபார்ப்பதே அவரது முக்கிய பணியாகும். ஒரு பணம் வந்து ஒரு தொகுதிக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா, ஒரு வேலைக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அது வந்து சட்டப்படி தான் செலவு பண்ணா அப்படின்னு பார்க்குறது தான் அவரோட முக்கிய பணி. இதை தவிர துறைகளுக்கு பணம் ஒதுக்க அவருக்கு அதிகாரம் இல்லை. துறைகளுக்கு பணம் ஒதுக்க அவருக்கு அதிகாரம் இல்லை. மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை யார் நியமிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்க தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும்.
இவர் வந்து ஓய்வு பெற்ற பின்னு வேறு எந்த அரசு வேலைகளையுமே இவர் வந்து செய்ய முடியாது. மா இப்போ மாநிலத்தில் உள்ள பணம் சட்டப்பூர்வமாக செலவிடப்பட்டதா அப்படிங்கிறதான் இவரோட முக்கியமான பணி. மற்றும் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை வந்து சட்டமன்றத்தில் இவர் வந்து சமர்ப்பிக்கிறார். அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தின் அலுவல் நடைமுறை. ஒரு மாநிலத்தின் அரசாங்கத்தோட அலுவல் நடைமுறையை பற்றி கூறுது. என்னன்னு பார்ப்போம். ஒரு மாநில அரசின் வணிகத்தை நடத்துவது பற்றி பேசுகிறது. குறிப்பாக மாநில அரசின் அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் ஆளுநரின் பெயரில் எடுக்கப்பட வேண்டும். ஒரு மாநிலத்தோட நிர்வாக நடவடிக்கைகள் என்னத்தும் ஆளுநரின் பெயரில் தான் எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநரின் பெயரில் பிறப்பிக்கப்படும் ஆணைகள் மற்றும் பிற ஆவணங்கள் ஆளுநரால் உருவாக்கப்பட்ட விதிகள் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஒரு ஆளுநர் மூலியமாக தான் நிர்வாக நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டு ஏதாவது ஆணைகள் பிறப்பிச்சாங்கன்னா அது ஆளுநரால் வி உருவாக்கப்பட்ட விதிகள் மூலம் வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து நூற்றி எழுபது பார்த்தீங்கன்னா மாநில சட்ட பேரவை சட்ட மேலவை அமைப்பை பற்றியது. ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஏழு டு நூற்றி எழுபது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் கடமைகளை வரை வரையறுக்கிறது. இது ஆளுநருக்கு தகவல் அளிப்பது தொடர்பான முதலமைச்சரின் கடமைகள். அதாவது முதலமைச்சர் வந்து ஆளுநருக்கு என்னென்ன செய்யணும், அவரோட கடமைகள் என்ன அப்படிங்கிறத ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஏழு வந்து சொல்லுது. ஃபஸ்ட்டு, நிர்வாகம் அல்லது சட்டமன்ற பிரச்சனைகள் குறித்து ஆளுநர் கோரும் போதெல்லாம் முதலமைச்சர் விரிவான தகவல்களை வழங்க வேண்டும். அதாவது நிர்வாகம் இல்லாட்டி சட்டமன்ற பிரச்சனைகள் குறித்து ஆளுநர் ஏதாவது தகவல் கேட்டார்னா அவர் எப்பப்போ கேட்குறாரோ அப்போல்லாம் முதலமைச்சர் வந்து அதை தகவலை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு தனிப்பட்ட அமைச்சர் எடுத்த முடிவு அமைச்சரவையால் மதிப்பாய்வு செய்யப்படாத சந்தர்ப்பங்களில் ஆளுநர் அந்த விஷயத்தை அமைச்சரவையில் விவாதத்திற்கு சமர்ப்பிக்குமாறு கோரலாம். ஒரு தனிப்பட்ட அமைச்சர் வந்து ஒரு திட்டத்தையோ ஒரு செயலையோ வந்து கொண்டு வராரு, அதுக்கு வந்து ஆளுநர் வந்து சட்டசபையில் வந்து விவாதம் நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் கோரும் தகவல்களை முதலமைச்சர் கண்டிப்பாக அளிக்க வேண்டும். ஆளுநர் என்னென்ன தகவல் கேட்குறாரோ அதை வந்து முதலமைச்சர் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தெட்டு, ஆளுநர் மற்றும் ஒன்று அல்லது இரண்டு அவைகளை உள்ளடக்கிய மாநில சட்டமன்றங்களின் அமைப்பை வரையறுக்கிறது. அதாவது மாநிலத்தோட சட்டமன்றத்தின் அமைப்பு. மாநில சட்டமன்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர், சட்ட மேலவை, சட்ட கீழவை, இதை சேர்த்து தான் வந்து ஒரு மாநிலத்தோட சட்டமன்றம். இப்போ நாடாளுமன்றம் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை, இது மூணும் சேர்ந்தது தான் நாடாளுமன்றம் அமைப்பு. சட்டமன்றம்னா ஆளுநர், மேலவை, கீழவை, இது சேர்ந்தது தான் அமைப்பு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சட்ட மேலவை இல்லை, இருந்துச்சு, அதை ஒழிச்சிட்டாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சட்ட மன்றம் அமைச்சப்ப சட்ட மேலவை சட்ட கீழவை தான் இருந்திருக்கா இருந்திருக்கு. இப்போ பாருங்க, சட்டமன்றம் என்பது சட்ட மேலவையை விதான் பரிஷத், சட்டமன்ற பேரவை விதான் சபா, இது ரெண்டையும் உள்ளடக்கியது. சட்டமன்றம் அப்படிங்கிறது வந்து சட்ட மேலவை, சட்டப்பேரவை, கீழே உள்ளது சட்டப்பேரவை, விதான் பரிஷத், விதான் சபா, இது ரெண்டையும் வந்து உள்ளடக்கியது. தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து சட்ட மேலவையை வந்து நீக்கியிருப்பாங்க. ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு படி பின்னாடி பார்ப்போம். எம்ஜிஆர் யாரோட பீரியடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பீரியடில் தான் வந்து நீக்கியிருப்பாங்க. இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்தியாவில் ஈர் அதாவது ஈரவை சட்டமன்றங்கள் கொண்ட மாநிலங்கள் என்னன்னு பார்ப்போம். டோட்டலாக ஆறு மாநிலங்கள் வந்து சட்ட மேலவை, சட்ட கீழவை, அதாவது சட்டமன்ற கீழவை, பேரவை ரெண்டையும் கொண்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரம், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா. இந்த ஆறு மாநிலங்களையும் ஈரவை சட்டமன்றங்கள் வந்து செயல்பட்டுட்டு வருது. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒம்பது நம்ம மேலே சொன்ன மாதிரி தான், ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவையை ஒழிக்க அல்லது உருவாக்கும் அதிகாரம். ஒரு மாநிலத்தோட சட்ட மேலவையை அமைச்சுக்கிறதுக்கும் அதை வந்து நீக்கிறதுக்கும் உள்ள அதிகாரம் என்னன்னு பார்ப்போம். ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் மொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையுடன் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றினால் பாராளுமன்றம் அந்த மாநிலத்திற்கான சட்ட மேலவையை ஒழிக்க அல்லது உருவாக்கம் சட்டம் இயற்றலாம். அதாவது மொத்த உறுப்பினரில் வந்து மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவுடன் வந்து தீர்மானம் நிறைவேற்றினால் வந்து சட்டமன்றத்தில் வந்து சட்ட மேலவையை உருவாக்கலாம் அல்லது நீக்கலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை வந்து வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து சட்ட மேலவை நீக்கப்பட்டது எம்ஜிஆர் பீரியடில். அதுக்கப்புறம் சட்ட பேரவை சட்ட மேலவையை கொண்டு வர கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அதனால் அதை வந்து கொண்டு வர முடியலை. அடுத்து ஆர்டிக்கல் நூற்றி எழுபது பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் சட்டமன்றங்களின் அமைப்பை பற்றி கூறுவது. அதாவது கீழவை சட்டப்பேரவை அமைப்பை வந்து சொல்றது. ஒரு சட்டமன்றத்தில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூறை தாண்டக்கூடாது, அறுநூறுக்கு குறைவாக அறுபதுக்கு குறைவாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மாநிலத்தில் சட்டமன்றம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் இப்போ சொல்கிறது வந்து கீழவை, மேலவை ரெண்டு ஈரவை இருக்குல்ல, அதில் கீழவை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை இருக்குல்ல, அது மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து ஐநூறுக்கு மிகாமலும் அறுபதுக்கு குறைவாகலும் இருக்க வேண்டும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக நாற்பத்தஞ்சு தான் மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள்னா அதை பொறுத்து உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஐநூறுக்கு மிகாமலும் அறுபதுக்கு குறையாமலும் அந்த ரேஷியோ வந்து கணக்கில் வச்சுக்கணும். இப்போ தமிழ்நாடு சட்டப்பேரவை அமைப்பை பார்ப்போம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களை கொண்டது. இரநூத்தி முப்பத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டது. சட்டமன்றத்தின் தலைமை அதிகாரி யாருன்னு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர். நம்ம சட்டப்பேரவை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் தான் செயல்படுது.
இது பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். இந்த சட்டப்பேரவையோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். அதுக்கு முன்னாடியும் ஆட்சியை கலைக்கலாம். பெரும்பான்மை நிரூபிக்கப்படாத பட்சத்தில் வந்து ஆட்சியை வந்து கலைக்கலாம். இதுதான் நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவையோட அமைப்பு. அடுத்த ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னு பாருங்க. மாநில சட்ட மேலவைகளின் அமைப்பு மற்றும் உறுப்பினர்களின் நியமனம் மற்றும் தேர்தல் முறைகளை பற்றி கூறுது. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து சட்டப்பேரவை, இது வந்து சட்ட மேலவையோட அமைப்பு, அதோட உறுப்பினர்கள் மற்றும் தேர்தல் முறையை பற்றி கூறுது. என்னன்னு பார்ப்போம். மாநில சட்ட மேலவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதன் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்காகும். சட்ட மேலவை உறுப்பினர்கள் வந்து அதிகபட்ச, அதாவது மொத்த உறுப்பினர்களை வந்து மூன்றில் ஒரு பங்கு. குறைந்தபட்சம் நாற்பது உறுப்பினர்கள் தான் தேவை. குறைந்தபட்சம் வந்து நாற்பது உறுப்பினர்கள் தேவை. மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இவர்கள் வந்து மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இதுவே சட்டப்பேரவைனா எலெக்ஷன் வச்சு அதன் மூலமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்லாம். இது வந்து மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து தேவையான திருத்தங்களை செய்வதன் மூலம் சட்டமன்ற மேலவையின் அமைப்பை மற்றும் அதிகாரம் நாடாளுமன்றத்திற்குண்டு. அதாவது தேவையான திருத்தங்கள் செய்வதன் மூலம் மேலவையின் அமைப்பை மாற்றும் அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்திற்கு உண்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா முக்கியமானது, நூற்றி நாலாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதின் படி சட்டமன்றங்களில் ஆங்கிலோ ஆங்கிலோ இந்திய சமூகத்தினருக்கு இடங்களை ஒதுக்கும் நடைமுறையை ஒழித்தது. அதாவது நூற்றி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி வந்து ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை வந்து சட்டமன்றத்தில் நியமிக்கும் அதிகாரத்தை வந்து ஒழிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இது வந்து செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மாநில அரசில் பற்றி ஆளுநர் மற்றும் அமைச்சரவை அமைப்பை பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் அலுவல் சம்பந்தம் மற்றும் உயர்நீதிமன்ற அமைப்பை பற்றி பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.